அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஒரு விஷயம் வந்து வட்டியை குறித்து. வட்டி என்பது இறைவனுக்கு நமக்கு ஹராமாக்கி வைத்த ஒரு விஷயம் வட்டி. அந்த வட்டி சின்ன வழியில் வந்தாலும் சரி, வியாபாரத்தில் வந்தாலும் சரி, பெரிய வழியில் வந்தாலும் சரி, அது ஹராம் ஹராம் தான். ஆனால் அந்த ஹராமை கூட சில மனிதர்கள் நியாயப்படுத்துகிறாங்க பாருங்க, அதுதான் பெரிய கவலையாக இருக்குது. இறைவன் சொன்ன கட்டளையில் ரத்த ஆற்றுல நீந்தக்கூடிய தண்டனையே இந்த வட்டி வாங்கக்கூடிய மனிதர்கள், அதை அந்த வட்டிக்கு கொடுக்கக்கூடிய மனிதர்கள், அதற்கு சாட்சியாக இருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவருக்குமே இந்த தண்டனையை அல்லாஹ் கொடுக்கும் பொழுது, எது ரத்த ஆற்றுல மறுமை நாளில் தண்டனை, ரத்த ஆற்றுல நீந்தணும். ரத்த ஆறுங்கிறது ஒன்றும் அப்படியே தண்ணி மாதிரிலாம் இருக்காது, ரத்தம் கவுச்சி அடிக்கும். அந்த ஆற்றுல நம்ம வாழவும் முடியாது, சாகவும் முடியாது. அந்த அளவில் அந்த கவுச்சி நாத்தத்துலேயே பாதி உயிர் போயிடும், பாதியை மீதி உயிரே போயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலமையில தான் இந்த வட்டி வாங்கக்கூடிய நபர்களுக்கு தண்டனையாக அல்லாஹ் கொடுக்குறான். ஆனால் சில மனிதர்கள் அந்த வட்டியை வாங்கிட்டு அதை நியாயப்படுத்துவாங்க பாருங்க, அதுதான் பெரிய இதுவாக இருக்கும். எந்த நிலையும் நிலையுமே இல்லாமல் ஒரு நிலமையில அந்த வாங்கக்கூடிய தருணத்தை அல்லாஹ் வச்சிருக்கும் பொழுது எல்லாம் தெரிஞ்சும் ஒரு நகையை அடகு வைக்க போனாக்கா நகையை வந்து அடகு தான் வைப்பாங்க, அதை விற்க மாட்டாங்க. ஏன்னா விற்றாக்கா அப்பையும் காசு தான் வரும், அடகு வச்சாலும் காசு தான் வரும். ஏன்னா வா விற்ற விற்ற நகையை வந்து வாங்க முடியாது, அடகு வச்சா வந்து திருப்பி மூக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வைப்பாங்க. ஏன்னா அல்லாஹ் நமக்கு அந்த அருளை கொடுக்குறான். அவன் அவன் புறத்துலேருந்து நமக்கு காசு வரும் பொழுது இந்த அடகு வச்சு வட்டி வாங்கி அந்த பாவத்தை சேர்த்துக்கிறதுக்கு பதிலாக அதை விற்றுட்டு நமக்கு தேவையான பணத்தை செலவு பண்ணி அதை நம்ம வாங்கிக்கிட்டா அதுக்குன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா வ அடகு வச்சுட்டா மட்டும் நீங்கள் அப்படியே நிம்மதியாக இருக்க போகிறது கிடையாது. அது எப்போ மூக்கணும் மூக்கணும்னு அதுக்கு ஒரு சிரமத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். வட்டி ஏறுனுச்சுன்னா அநியாயத்துக்கு இந்த வட்டியை கொடுக்குறோமே, வட்டி கொடுக்குறவங்களாம் அப்படியே சிரிச்சிட்டுலாம் கொடுக்க மாட்டாங்க, கஷ்டப்பட்டு தான் கொடுப்பாங்க. அந்த காசு நமக்கு போகுதே போகுதே அசலை கொடுக்க தான் எல்லாம் தைரியமாக சிரித்த முகத்தோட கொடுப்பாங்க. ஆனால் வட்டியை கொடுக்கும் பொழுது யாராக இருந்தாலும் அழுதுட்டு தான் கொடுப்பாங்க. அது இந்த மனிதர்கள் புரிஞ்சுக்கணும். வட்டி வாங்குறது ஹராம்னு தெரிஞ்சு போச்சு, வட்டி கொடுக்கும் பொழுது நீங்கள் அழுது தான் கொடுக்க போகிறீங்க, வயித்தெரிஞ்சு தான் கொடுக்க போகிறீங்க. இவ்வளோ வட்டி வாங்குறானே இவ்வளோ வட்டி வாங்குறானே அப்படின்ட்டு நீங்கள் வயித்தெரிஞ்சு தான் கொடுப்பீங்க. அப்பேற்பட்ட வட்டியை எதுக்கு அப்புறம் துணிஞ்சு எதுக்கு அடகு கடையில் போய் நிற்கிறீங்க?
அது நமக்கு ஹராமாக்கி வச்சுட்டான் அல்லாஹ். ஆனால் சில மனிதர்கள் இதை நியாயப்படுத்துறது, வேற வழி இல்லை, இதை வாங்கித்தான் ஆகணும், நகை எங்களால் திருப்பி வாங்க முடியாது, அதனால் இந்த அடகு வச்சு வட்டியாவது கொடுத்துட்டு போவோம் அப்படின்ற ஒரு எண்ணம். வட்டியை கொடுக்குறீங்க, வட்டியை கொடுத்து பாவத்தை சேர்த்துக்கிறீங்க, அவ்வளோதான். ஆனால் அதனுடைய பின் விளைவு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எப்போவுமே ஒரு மனிதர் ஒரு ஒரு சிந்தனை சிந்தனைங்கிறது வேணும். அந்த சிந்தனை இல்லை மனிதர்களுக்கு. எவ்வளவுதான் உங்களுக்கு அந்த வட்டியை குறித்தும் மார்க்கத்தை பற்றியும் இறைவனுடைய தண்டனையை பற்றியும் இறைவன் நமக்கு இந்த தண்டனை கண்டிப்பாக கொடுப்பான்றது தெரிஞ்சும் எவ்வளோதான் சொன்னாலும் இந்த மனிதர்களுடைய மனசு நியாயப்படுத்துது. இந்த மாதிரி தான் நியாயப்படுத்தக்கூடிய ஹராம நியாயப்படுத்தக்கூடிய மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஹராம் ஹராம் தான். நீங்கள் வட்டியை வாங்கினா அது ஹராம் தான். இந்த மாதிரி தெ தெரிந்த மனிதர்கள் சொல்லும் பொழுது அது உங்களுக்கு கவலையாக தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். நீ என்னம்மா சொல்லிட்டு போயிடுவேன்ட்டு. நான் அறிஞ்ச காலத்தில் எனக்கும் இந்த மாதிரி ஒரு இன்னல் வரும் பொழுது என்னுடைய நகையை நான் விற்றேனே வழிய ஒரு காலமும் எனக்கு இந்த வட்டியை பற்றியெல்லாம் அப்போ தெரியாது. என் பாட்டிம்மா எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி நான் வழியில் வந்ததுனால எனக்கு வட்டி இதெல்லாம் எப்படி இருக்கும், அந்த வட்டி கணக்கு அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. இந்த ஜீரோ பர்சன்ட் வட்டிங்கிறாங்க, ஒரு பர்சன்ட்டு, நாலு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட் அதெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு அந்த மாதிரி கணக்கெல்லாம் தெரியவே தெரியாது. இருந்தாலும் நான் அக்கௌண்டன்சி படித்தேன். இந்த வட்டி கணக்கெலாம் நான் எனக்கு அந்த கணக்கு எல்லாம் பர்சன்ட் கணக்கெல்லாம் எனக்கு தெரியாது. உண்மையை சொல்லப்போனால் எனக்கு வகுத்தலே தெரியாது. அந்த அளவு நான் வந்து மற்றபடி பெருக்கல் கூட்டல் அந்த மாதிரிலாம் போடுவேனே வழிய வகுத்தல் எனக்கு தெரியாது. அது இதில் இந்த ஜீரோ பர்சன்ட் வட்டியை வகுக்கிறது கொள்வது அதெல்லாம் கால்குலேட்டரில் பார்ப்பனே வழிய வாய் வழியாக எனக்கு சொல்ல தெரியாது. அந்த ஆனால் என்கிட்ட கேட்பாங்க, இந்த வட்டி எவ்வளோம்மா ஆச்சுன்னு கேட்கும்பொழுது எனக்கு தெரியாதுமா அப்படின்றவேன். ஆனால் என்னுடைய அக்கா எல்லாமே தெரிஞ்சவங்க. அதனால் அவங்க அதில் மூழ்கி இருந்ததுனால அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டா. எனக்கு தெரியல. அந்த காலத்திலேயே இந்த அடகு வைக்கும் பொழுது என்னுடைய நகையை நான் அடகு வைக்கல. என் கல்யாண வாழ்க்கையில் வித்தம் தானே வழிய, விற்றதுக்கு என்னுடைய அம்மாலாம் ரொம்ப திட்டினாங்க. உனக்கு கையில் காசு இருக்கிற திமிரு, இந்த மாதிரிலாம் பண்ணுற, விற்றுட்டா வாங்க முடியுமா, உன்னால் வாங்க முடியுமா அப்படியெல்லாம் பேசுனாங்க. பரவாயில்ல, இப்படி விற்றாலும் அப்படி விற்றாலும் காசு தானே வரப்போகுது அப்படின்னு சொல்லி நான் விற்றுவிட்டேன் அந்த நகையை. விற்றதுனால எனக்கு அந்த இதெல்லாம் வட்டியெல்லாம் உண்மையிலே எனக்கு அதெல்லாம் வரவே இல்லை. ஆனால் அது தெரிஞ்ச பிறகு சுத்தமாகவே அதுலேருந்து நான் விலகிக்கிட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் நம்பினாலும் நம்புங்க, என்னுடைய இறைவன் பார்த்துட்ருக்கான். அந்த வட்டியை மூன்றரை லட்சம் என்னுடைய பேங்க்கில் வந்து பிள்ளை பேரில் போட்டிருந்தாங்க. அந்த மூன்றரை லட்சத்துக்கு என்னுடைய முதல் கணவர் மூன்றரை லட்சத்துக்கு இன்வெஸ்ட் வர மாதிரி, இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னா எனக்கு தெரியல பேங்க்கில். அது வந்து ஒரு ரெண்டு வருஷம் கழித்து தான் நான் எடுத்தேன் அந்த பணத்தை. அந்த பணத்தை எடுக்கும் பொழுது தொள்ளாயிரத்தி ஒரு ரூபா, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு ஒம்பதாயிரம் தான் கம்மி, அவ்வளோ வட்டி வந்துச்சு. அந்த அந்த நேரத்தில் எனக்கு ரொம்ப கஷ்டமும் கூட, ரொம்ப இன்னல் பட்ட கஷ்டம். என்னுடைய கணவர்கிட்ட சண்டை போட்டு அம்மா கிட்ட வந்து வந்து இருக்கணும், என் கையால் நான் உழைக்கணுன்ற நிலமையில இருந்தப்ப என்னுடைய இறைவன் அந்த காசை பத்து வருஷம் கழிச்சு தான் எடுக்கணும்னு பேங்கில் போட்டவங்க. ஏன் நான் போய் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. என்னுடைய குழந்தை வந்து பதினெட்டு வயசு வந்த பிறகு தான் எழுதணும்னு சொன்னவங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு நிகழ்வு எனக்கு நடந்துச்சு உண்மையிலேயே. அந்த பணத்தை நான் எடுத்தேன், அது எனக்குரிய பணம், ஏன்ல எனக்கு கொடுத்தது. முதல் வாழ்க்கையில் நான் கஷ்டப்பட்டதுனால என்னுடைய இந்த பணம் யாருக்கு சேரணும்னு என் இறைவனுடைய நாட்டம் அது எனக்கு தான் சேரணும்னு இருந்திருக்கு. அப்பேற்பட்ட மூன்றரை லட்சத்தில் என்னுடைய பணம், அதில் ஓ அதான் மூன்றரை லட்சத்தோட இந்த ஒரு லட்சம் ஒம்பதாயிரம் தான் கம்மி. அப்படி வந்தது இந்த வட்டி. அந்த கஷ்டத்துலையும் நான் அந்த வட்டியை வாங்கலை, பேங்க்லேயே திருப்பி கொடுத்துட்டேன். என்னுடைய அசல் எனக்கு வேணும், அவங்க போட்ட காசை எனக்கு கொடுத்துருங்க. பிள்ளைக்கு பேரில் மூன்றரை லட்சம் போட்டாங்களா, அந்த காசு மட்டும் எனக்கு வந்துடணும். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எனக்கு வேண்டான்னு சொன்ன ஏன்? இறைவனுடைய அச்சம். ஒரு ரூபா நீங்கள் வாங்கினாலும் ஒரு லட்சம் வாங்கினாலும் வட்டி வட்டி தான். வேண்டான்னு விற்று கொடுத்துட்டேன், அந்த பேங்க்லேயே கொடுத்துட்டேன். கரெக்டாக ஒரு ரூபா கூட எனக்கு வட்டி வேணான்ட்டு என்னுடைய காசை மட்டும் மூன்றரை லட்சத்தை நான் வாங்கிட்டு வந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய இறைவன் அறிந்தவன். எதுக்கு நான் இந்த இந்த காசு எனக்கு தேவைப்பட்ட நேரத்துலையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கிற தருணத்துலையும் இருந்தும் இந்த காசு எனக்கு வேணான்ட்டு தூக்கி எறிஞ்சேன்னா இந்த அல்லாவுடைய இறை அச்சம், ரத்த ஆற்றுல நீந்தணும். அதனால அல்லாவுக்கு பயந்து தான் அந்த காசை நான் அவங்கள்ட்டே கொடுத்துட்டேன். அது எனக்கு தேவையில்லாத காசு, நீங்கள் போட்ட காசை நீங்களே எடுத்துக்கோங்கன்ட்டேன். அந்த மாதிரி ஆள். என்னுடைய அக்கா கேட்டா, நான் கஷ்டத்துல தான் இருக்கேன், இந்த காசை நீ எனக்கு கொடுக்கலாம்ல அப்படின்டா. நல்ல காசாக இருந்தால் நான் உனக்கு கொடுத்துருப்பேன், இது வட்டி ஹராம், இந்த காசை நான் உனக்கு கொடுத்து நீ வாங்கிட்டு போயிடுவ, உனக்கு ஹராம் இல்லை. ஆனால் கொடுத்த எனக்கு பாவம் இல்லையா? அந்த பாவம் எனக்கு வந்துடும். என் அக்கா கிட்ட இப்போ கொடுக்கறதுல பிரச்சனை இல்லை. வட்டியை அந்த காசு தொ தொள்ளாயிரத்தி ஒரு ரூபா தொள்ளாயிரத்தோன்னா ஒரு லட்சத்துக்கு தொண்ணூற்றி ஓராயிரம் தொண்ணூற்றி ஓராயிரம் அந்த காசு என்னை வட்டி. அந்த வட்டி காசை என்னுடைய அக்கா கேட்டா, அந்த காசை நான் வா அவளுக்கு நான் வாங்கி கொடுத்தேன்னா யாருக்கு பாவம்? எனக்கு தான் பாவம். என் அக்காவுக்கு பாவம் இல்லை. இருந்தாலும் அது ஹராமான காசு. அந்த ஹராமான காசை நான் வாங்கி கொடுத்தாலும் எனக்கு பாவம்ண்டு தான் அந்த விஷயத்த நான் செய்யலை. அதுவும் பேங்குக்காரன்ட்ட நான் கொடுத்துட்டேன், நீங்கள் உங்கள் காசு நீங்களே எடுத்துக்கோங்கன்னு சொன்ன பிறகு என் அக்கா கேட்டால் என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. அவங்க காசு அவங்க எடுத்துக்கிட்டாங்க. எனக்கு இது தேவையில்லைன்ட்டு. அது ரெண்டு லட்சம் சேர்ந்துருந்தாலும் மூணு லட்சம் சேர்ந்துருந்தாலும் நான் உடைய காசு என்னுடைய மூணு லட்சத்தை தான் நான் வாங்கியிருப்பேன், மூன்றரை லட்சத்தை தான் நான் வாங்கியிருப்பேன். ஏன்னா அந்த அளவு என்னுடைய இறைவனுடைய அச்சம், என் இறைவனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இந்த வட்டியை வாங்கக்கூடாதுன்னு இன்னைய வரைக்கும் எந்த கஷ்டம் என்கிட்ட நிறையாவே எனக்கும் கஷ்டம் இருக்குது, எனக்கும் பல பொருள் தேவைப்படுது. இப்போ வாஷிங் மிஷின் சரியில்லை, ஃப்ரிட்ஜு சரியில்லை, ஒரு இது வாங்கணும், இதெல்லாம் எனக்கு ஆசைலாம் இருக்குது. இருந்தாலும் இஎம்ஐ அதில் வாங்கினாலும் வட்டி தாங்கிறதுனால அதில் வாங்குறத கூட நான் விரும்பலை. என்னுடைய கணவருக்கு அந்த கஷ்டத்தையும் நான் கொடுக்கல. அந்த மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் இறைவனுக்கு பயந்து இந்த வட்டியை நான் வாங்காமல் இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க? ஒரு சில முஸ்லீம்கள் வட்டியை வாங்கக்கூடாது அப்படின்ற நிலமையில இதே மாதிரி பேங்க்கில் போட்ட காசை மட்டும் எடுத்துட்டு மிச்ச காசை அவங்கள்ட்டே கொடுத்துட்ற இருக்க எண்ணமும் இருக்குது அவங்களுக்கு. நான் என்னுடைய நிகழ்வு உண்மை நிகழ்வு நடந்ததை அல்ஹம்துலில்லாஹ் நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு ரூபா வாங்கினாலும் வட்டி தான், ஒரு லட்சம் வாங்கினாலும் வட்டி வட்டி தான். அது ஹராம் ஹராம் தான் என் இறைவனுடைய கட்டளை. அதுக்கேற்ற மாதிரி அல்லாஹ் எனக்கு சிறப்பான வாழ்க்கையை கொடுப்பான், கண்டிப்பாக கொடுப்பான். இப்பயும் என் நிலமை வந்து கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த கஷ்டத்துலையும் என் இறைவன் என்ன தாங்கு தாங்குன்னு தான் தாங்குறான். அந்த அளவு நான் இருக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய கஷ்டம் எனக்கு பண செல்வம் எதனால நான் செல்வம் எனக்கு வேணும்னு ஆசைப்படுறேன்னா என்னால் தர்மம் கொடுக்க முடியல. மற்றவங்களுக்கு ஒரு மற்றவங்க ஹெல்ப் பண்ணும் பொழுது அதை பார்த்து எனக்கு ஆசையாக இருக்குது. சபரிமாலா மேடம் மாதிரி ஒருத்தவங்கள்ட்ட வாங்கி மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற எண்ணம் எனக்கு இருக்குது. எல்லாம் மனசில் ஆசை அவ்வளோ இருக்குது. என் தேவையும் நிறைவேற்றிக்கணும், மற்றவங்க தேவையும் நிறைவேற்றணுன்ற எண்ணம் இருக்குது. எண்ணம் இருந்தால் போதுமா? அல்லாஹ் ராஜா கொடுக்கணும். இன்ஷால்லா நான் துவா கேட்டுட்டு தான் இருக்கேன். என் இறைவன் கொடுப்பான்ற நம்பிக்கையில் இருக்கேன். ஆனால் இந்த வழியில் வர காசு எனக்கு வேணான்னு நான் ஒதுங்கி விட்டுட்டேன். அந்த அளவு அல்ஹம்துலில்லாஹ் என் இறைவன் எனக்கு அந்த பக்குவத்தை கொடுத்துருக்கான். வட்டி வாங்கவே கூடாதுன்ற முடிவில் நான் இருக்கேன் எந்த நிலமையிலையும். அதனால் இந்த வட்டி வாங்குற விஷயத்துக்காக கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. நம்ம வாங்குற வட்டி ஹராம்னு தெரிஞ்சும் அதை நியாயப்படுத்துறது அதை விட ஹராம். கடனாவது வாங்குங்க, வட்டி வாங்காதீங்க. அசலுக்கு அசல் திருப்பி கொடுங்க, அடகு வைக்காதீங்க, டைரக்டாக நகையை விற்றுருங்க. இந்த காலத்தில் தங்கம் வைக்கிற விலைக்கு வாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு கஷ்டம். விற்கிறவங்களுக்கு லாபம் இந்த கா இந்த காலத்தில் விற்கிறவங்களுக்கு, நான் வாங்குறவங்களுக்கு நஷ்டம். அதனால் அதெல்லாம் பார்க்காம அல்ஹம்துலில்லாஹ் இறைவனுக்காக வாழ முயற்சி பண்ணுங்க. இறைவனுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுங்க. அல்லாஹ் நம்மளை பார்த்துட்டு இருக்கான், எந்த நிலைமையிலும் நம்ம கைவிட மாட்டான். அதனால் அல்ஹம்துலில்லாஹ் இறைவனுடைய பேச்சை கொஞ்சமாவது மதிக்க முயற்சி பண்ணுங்க. வட்டி நமக்கு ஹராம். இதை நீங்கள் திங்க் பண்ணணும். சிந்திக்கிற சமுதாயத்திற்கு தான் அல்லாஹ் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறான். இந்த அச்சத்தால் தான் நான் அந்த வட்டியை வாங்கலையே வழிய, அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு கட்டளை போடலைன்னா கண்டிப்பாக அந்த காசை வாங்கி நான் செலவு பண்ணியிருப்பேன். ஆனால் வட்டி காசு ஹராமுன்னு சொன்னதுனால அந்த காசு எனக்கு தேவையில்லைன்னு உதறி தள்ளிட்டேன். ஒரு லட்சம் உதறி தள்ளிட்டேன். அந்த பேங்குக்காரங்களே அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் போட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு தெரியல. ஏன் என்னுடைய கணவர் வந்து முதல் கணவர் வந்து டைரெக்டாக அவங்க வந்து போட்டதுனால இந்த மாதிரி இதில் போட்டிருக்காங்க, அந்த காசு சேரணுன்னு தான் போட்டிருக்காங்க. ஆனால் அதில் வர வட்டி வந்து ஹராமுன்னு எனக்கு தெரிஞ்ச பிறகு அதை எனக்கு வாங்க பிடிக்கல, வாங்கவும் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ட்டேன். அவரே சத்தம் போட்டு தான் அதுக்கப்புறம் அந்த காசை எடுத்துக்கிட்டாரு. இவ்வளோ காசை நீங்கள் விட்டு கொடுக்குறீங்களே, பரவாயில்ல, என்னுடைய இறைவனுக்காக நான் விட்டு கொடுப்பேன், ஏன்னா அதுக்கேற்ற ரஜக்கனை கொடுப்பேன். அல்ஹம்துலில்லாஹ் மறுமையில் எனக்கு சிறப்பான வாழ்க்கை இருக்குது. முஸ்லீம்கள் ஹராம், அதை வாங்கக்கூடாதுன்ட்டு அந்த பேங்க் மேனேஜர்கிட்ட சொன்னதும் அவரே ஆச்சரியப்பட்டு போயிட்டார். உண்மையிலே மு முஸ்லீம் வந்து ஒரு நல்ல இதுதான் சொல்கிறீங்க மாஷா அல்லான்னு சொல்லிகிட்டே அவர் ஆச்சரியப்பட்டு போனார். அல்ஹம்துலில்லாஹ்னு அப்போ நான் சொல்லிக்கிட்டேன். என்னுடைய இறைவனுக்கு தான் நான் நன்றி சொன்னேன் சா அவ்வளோ சந்தோஷமா. ஏன்னா அந்த காசு எனக்கு ஹராம், அது என் காசு இல்லை. என் இறைவன் அனைத்தும் அறிந்தவன் அல்ஹம்துலில்லாஹ். அதுக்காக என் குடும்பமே என்கிட்ட பேசல, என் அக்காவும் என் கோச்சிக்கிட்டா. அதுக்கு பாவத்தை பாவ பணத்தை கொடுக்க முடியாது என்னால். நல்ல பணத்தை கொடுத்தேன் அல்ஹம்துலில்லாஹ், மூன்றரை லட்சத்தில் கொடுத்தேன், என் அக்காவுக்கும் என் அம்மாவுக்கும் கொடுத்தேன். ஆனால் பாவ காசுலாம் நான் கொடுக்கல.
அது இறைவனுடைய நாட்டம். அதனால் வட்டி வாங்கும் பொழுது அதை நியாயப்படுத்தாதீங்க. வட்டி ஹராம் ஹராம் தான். வாங்கும் பொழுது வட்டி வா கஷ்டத்துக்கு தான் நான் வாங்குறேன்னு அதை நியாயப்படுத்துறீங்க பாருங்க, அதுதான் பெரிய தப்புலையும் தப்பு, பெரிய தப்பு. இன்ஷா அல்லாஹ் யோசிக்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.